அனைவருக்கும் வணக்கம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன். தலைப்பை பாருங்க: Kids born on these dates most likely to become I A S, I P S officers. எனக்கு தெரியல, இந்த ஆர்டிக்கிள் வந்து சித்தார்த் எஸ் குமார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவர் தன்னை வந்து registered pharmacist, astro numerologist, life and relationship coach எல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, அவங்க வந்து சிவில் சர்வீஸில் அமாங் ஒரு டுவெண்ட்டி சர்வீசஸில் ஒரு சர்வீஸ் தான் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், ஒரு சர்வீஸ் தான் இந்தியன் போலீஸ் சர்வீஸ். இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய, இந்த தேர்வுக்கு முனை முனை முனைவோர், அப்புறம் இந்த தேர்வை வந்து பல்வேறு பகுதிகளை கடந்து போகிறவங்களுக்கு தெரியும். பல நேரங்களில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, சில நேரங்களில் இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் ஒருத்தருக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க எழுதி இந்தியன் போலீஸ் சர்வீஸ்க்கோ இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்க்கோ எல்லாம் போவாங்க. இங்கே தலைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க, மோஸ்ட் லைக்லியா. இதை நம்மளால் பார்த்துட்டு கடந்து போக முடியல, பேசி ஆகணும்னு நினச்சேன். ரொம்ப எளிமையாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த வலது பக்கம் இருக்கிறது தான் கண்டென்ட்டு. நம்ம இன்டெப்த்தாகவும் பார்ப்போம். The combinations of astrology and or numerology needs action in this life to get benefits from the same. சரி, அப்புறம் எதுக்கு மோஸ்ட் லைக்லின்னு போடணும்? Most likely become I A S, I P S with appropriate எஃபர்ட்னு போட வேண்டியது தானே டைட்டில். சரி, each letter of name and date of birth is most essential to determine career path of person. I don't agree. அடுத்தது கீழே என்ன சொல்றாங்க பாருங்க: Astrology and numerology can guide I A S, I P S aspirants, civil service ஆஸ்பிரன்ட்ஸ்னு கூட எழுத தெரியல, by aligning their traits with career requirements. இல்லை, பொதுவாக வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் எக்ஸாம்லாம் கொலோக்கியலாக சில பேர் பேசுவாங்க. பட் ஆனால் இந்த ஆர்டிக்கிளுக்கு நான் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஸ்பிரன்ட்னு சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது. Right. Numbers like one four eight nine indicate leadership, diligence, authority and compassion. இப்போ மிச்ச நம்பர் இருக்கவங்கெல்லாம் வேடிக்கையாக இருக்கு. என்ன? Zodiac sign such as Capricorn, Virgo, Scorpio, நான் ப்ரொனவுன்ஸ் கரெக்டாக பண்ணுறேன்னு தெரில, மன்னிச்சிருங்க தப்பாக பண்ணுறேன்னா, A R I E S, Taurus, they reveal valuable traits. தமிழில் வந்து அதுக்கெல்லாம் மகரம், கன்னி, விருச்சகம், மேஷம், ரிஷபம்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு மூணு லைன் எழுதிட்டாங்க. என்னதான் சொன்னாலும் அப்படின்னா இதெல்லாம் டைட்டிலாக கொடுத்துருக்கணும். என்னதான் சொன்னாலும் success ultimately depends on dedication and hard work.
Using these insights as tools for self awareness and proactive planning. Proactive planning. அப்போ பெற்றோர்கிட்டத்தில் என்ன சொல்ல வராங்க? இந்த இந்த நம்பர் ஒன் ஃபோர் எயிட் நைனில் வரலன்னா சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனுக்கு போகாதீங்கன்னு சொல்ல வராங்களா? ப்ரோஆக்டிவ் பிளானிங் பண்ணணுமாமே, செல்ஃப் அவேராக இருக்கணுமாமே, மோஸ்ட் லைக்லி ஆமா எப்படி மோஸ்ட் லைக்லி, மோஸ்ட் எசென்ஷியல், என்ன சென்டென்ஸ் இதெல்லாம்? ஆ, கடந்து போயிட முடியுமா இப்படி ஒரு டாபிக் நம்ம பார்த்துட்டு? மோஸ்ட் எசென்ஷியல், மோஸ்ட் லைக்லி. இன்னும் ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். Astrology and numerology can be useful tools in predicting career success for aspiring I A S, I P S officers, aspirants. Emphasizing birth and destiny numbers and zodiac signs. Key numbers like one four eight nine and signs like are, are significant அப்படின்னு ஏதோ சொல்ல வராங்க. இப்போ நீங்க அடுத்து யோசிக்கலாம், எப்படி இப்போ இவர் இந்த ஆர்டிக்கிள் எழுதுறதுக்கு முன்னால சிவில் சர்வீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பிறந்த நாள் எல்லாம் என்னன்னு சொல்லுங்க, ஐஏஎஸ்ல இருக்கவங்க எல்லாம் பிறந்த நாள் சொல்லுங்க, உங்களோட ராசி பலன் என்னன்னு சொல்லுங்க, அதெல்லாம் கேட்டு ஆர்டிக்கிள் எழுதினாரா அப்படின்னா அப்படிலாம் இதுல எதுவும் சொல்லல. சரியா? அதெல்லாம் கேட்டு எழுதியிருந்தா ஒத்துட்டு இருப்பீங்களான்னு கேட்காதீங்க. ரைட்டு. அடுத்து becoming an I A S I P S officer is a dream for many students as well as their family. சரி. However, less than one percent people who prepare for this much coveted profession qualifies the exams. என்ன எக்ஸாம்? ப்ரிலிம்ஸா, மெயின்ஸா? மெயின்ஸில் இருக்கிற இன்டர்வியூ லெவலை மீன் பண்ணுறாங்களா? அதாவது பர்சனாலிட்டி டெஸ்ட்டு. பத்தொம்பது ரூபா சொல்லிட வேண்டியது. Astrology or numerology can be great guide, most likely, most எசென்ஷியலுங்கிற மாதிரி great guide in ascertaining suitable career options and proactively planning the future career path. முற்றிலுமா வேறுபடுறோம் அந்த கருத்தோட. அடுத்து இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு in-depth analysis of date of birth and name is suited for this. However, let us dive into some bird's eye view indicator for the same. First number ஒன்னுன்னா என்னன்னு சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். Often among I A S and I P S officials, யாருக்கிட்ட? ஐஏஎஸ்ஸாக இருக்கிறவங்க, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வெண்ட்டாக சேவை புரிகிறவங்க, காவல் சேவகராக இருக்கிறவங்க, ஐ இந்தியன் போலீஸ் சர்வெண்ட்டாக இருக்கிறவங்க, அவங்களுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தேர் நம்பர் ஒன்னுங்கிறது எதை குறிக்குதுன்னா லீடர்ஷிப்பு, ஆம்பிஷன், இண்டிபெண்டன்ஸை குறிக்குதான். மற்றவங்க எல்லாம் என்ன யோசிப்பாங்க, அப்போ நம்பர் டூனா லீடர்ஷிப் குறிக்காதா, நம்பர் செவன்னா லீடர்ஷிப் குறிக்காதா? மகேந்திர சிங் தோனியோட நம்பர் பின்னால நம்பர் செவன் தானே. ஆ, என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல. Is evident in driven driven by a great sense of purpose and tenacity.
People following this road of life are natural leaders. Number one வச்சிருக்கிறவங்க இயற்கையாகவே தலைவர்களாக இருப்பாங்களாம். Their capacity to seize control, act decisively, motivate others. ஒரு ஒரு விஷயத்தை கட்டு கட்டு கட்டுப்பாடுக்குள்ள வைக்கிறதா இருக்கட்டும், சரிவர முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், பிறரை வந்து ஊக்கப்படுத்துதலையா இருக்கும் ஊக்கப்படுத்துதலையா இருக்கட்டும் படுத்துதலையா இருக்கட்டும், இவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்கங்கிறாங்க. Number two, number three, number ஃபோர்லாம் சண்டைக்கு வந்துருவாங்க. இதெல்லாம் மறுக்கிறேன். அப்படிதான் இருக்கணும்னுலாம் எந்த அவசியமும் இல்லை. இது யாருக்காகனா மெயினாக இதை பார்த்துலாம் இதை பார்த்துலாம் நீங்கள் மனசு தோன்றாதீங்க. ஐயையோ எனக்கு இந்த நம்பர் இல்லையே, ஐயையோ எனக்கு இந்த ராசி இல்லையே. சில பேர்லாம் ராசியே பார்க்காம சிவில் சர்வீஸ்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் அவங்க என்ன ராசி அது எதுவுமே தெரியாது. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. நம்பர் ஃபோர் அடுத்து often occurring number among civil service officials is number four. எப்படி சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. ஒரு சோர்ஸ் தரல, எந்த ஒரு ஆர்டிக்கிளையும் ஹைலைட் பண்ணல, எந்த ஒரு ஜேர்னல் ஆர்டிக்கிளையும் இங்கே மென்ஷன் பண்ணல. சிவில் சர்வீஸ் அஃபீஷியல்ஸ் யாரு, எத்தனை பேர் இவங்க ஸ்டடி பண்ணாங்க, அவங்களோட டேட்டா பொறுத்துல நம்பர் ஃபோர் ஆஃபன் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றது? Those choosing this road of life are distinguished by their diligence. பார்த்தாங்களா? டிசிப்ளின் பார்த்தாங்களா? Pragmatism. Hmm these qualities are absolutely essential. நம்ம வந்து இந்த நம்பர் இருக்கிறவங்களுக்கு இந்த குவாலிட்டி இருக்காதுன்னு சொல்ல வரல. இந்த நம்பர் இருக்கிறவங்களுக்கு தான் இது இருக்கும், அவங்க கிட்ட தான் அடிக்கடி இது பா தென்படும் அப்படின்னு சொல்றதை தான் நம்ம ஏத்துக்கல. These qualities are absolutely essential for thorough preparation and disciplined surroundings of the I A S and I P S. Mm. Effective government and preserving. இப்போ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒரு பெரிய அளவில் தேவைன்னு இருக்கிறதுக்கு காரணமே ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்க பிரச்சனை. நம்முடைய ஆசிரியர்கள் எத்தனை பேர் நியூஸ் பேப்பர் வாசிக்கிறாங்க, எத்தனை பேர் கரண்ட் அஃபேர்ஸில் நடப்பு நிகழ்வுகளில் அப் டு டேட்டாக இருக்காங்க, அதெல்லாம் வச்சு எப்படி நம்ம வகுப்பறையில் ஹிஸ்ட்ரி, பொருளாதாரம், வரலாறு, அறிவியல் இதெல்லாம் பாடம் நடத்துகிறாங்கங்கிறது அவரவர் மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். எல்லாம் விட்டுட்டு இந்த பிறந்த நாள் வச்சு தான் இவங்க ப்ரிப்பரேஷன் இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. Effective government and preserving law and order depend on pragmatic attitude to problem solving and administration, which life path four people bring. Number four, mm they are also dependable and diligent. சரி, அடுத்து அடுத்து number eight, one four eight nine வந்து தனிச்சிறப்பு அப்படின்னு அவர் சொல்றாரு, நான் சொல்ல மாட்டேன். நீங்களும் இதை நம்ப தேவையில்லை, சரியா? அதனால one four one one four eight nine இருக்கிற இருக்குது சார், இல்லை இருக்குது பிரதர், அப்போ நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறவங்க, நீங்கள் கடினமாக உழைங்க, நீங்கள் உழைச்சாதான் கிடைக்கும். நம்பர் இருக்கிறனால பண்புகள் வந்து விடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்போ இந்த நம்பர்லாம் இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா இதை நம்பாதீங்க. அடுத்தது number eight. For those in high ranking public service roles, number eight speaks to authority, power and managerial abilities. யார் சொன்னா, யார் கண்டறிஞ்சா, யார் பார்த்தா, அதெல்லாம் சொல்ல வேண்டாமா? இது இது பின்னால் ஏதாவது எம்பிரிக்கல் ஸ்டடி இருக்கா? ஆ? அடுத்தது, people with this number are clearly present and skilled in effective resource and people management. யார் பார்த்தா? In positions requiring supervising big budgets and applying policies, their financial acumen and capacity to manage challenging administrative chores are priceless. என்னென்ன சொல்றாங்க பாருங்க. Number nine, often seen among those in the civil services. Number ஃபோர்ல இவங்க சொன்னதும் நம்பர் நைன்ல சொல்றதுமே செல்ஃப் கான்ட்ரடிக்டரியா இருக்குன்னு நினைக்கிறேன். Often seen among those in the civil services, இங்க நம்பர் நைனுக்கும் இதான் சொல்றாங்க. Often occurring number among civil service அஃபீஷியல்ஸ்ன்னு சொல்றாங்க. Often among I A S, I P S officials number one. என்னங்க, அப்புறம் மற்ற நம்பர்லலாம் சிவில் சர்வெண்ட்ஸே இல்லையா? Number nine is connected with compassion, humanitarianism and idealism. People following this road of life are motivated by a need to help to better society. Their dedication to social justice and sympathetic character fit very well the public service values of I A S and I P S. மற்றவங்கெல்லாம் எங்கே போகிறது? போஸ்டல் சர்வீஸ், ரெவென்யூ சர்வீஸ், என்ன இந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய சர்வீஸ் இருக்குது. Many times they are supporters of measures meant to elevate underprivileged communities and social welfare projects. Okay, அப்போ நம்ம என்ன என்ன என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்பர் நைன் இல்லாத, அதாவது பிறந்த நாளில் இதுலலாம் நம்பர் நைன் இல்லாதவங்க வந்து they might not be very inclined to elevate underprivileged கம்யூனிட்டிஸ்ன்னு புரிஞ்சுக்கணுமா? அடுத்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆஃப் நேம் இது வாசிப்போம். In our day to day life, name is most widely used and most often used as identifier for the person. The name of person act as a catalyst which helps in deciphering hidden potentials from date of birth.
பிறந்த நாள்லேருந்து பிறந்த நாள்லேருந்து நிறைய பேருக்கு வந்து அந்த அந்த பிறந்த நாளை வைத்தே நிறைய அந்த இப்போல்லாம் மேலே சொன்னாங்கல்ல, அது இருக்கும் இது இருக்கும்ன்ட்டு, இந்தந்த குவாலிட்டிஸ்லாம் இந்தந்த நாளில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல. இதையும் நீங்களும் இதையும் உங்கள் பெயரோட உங்கள் பெயரையும் லிங்க் பண்ணணுங்கிறாங்க. உங்கள் பெயரினுடைய ஃபர்ஸ்ட் லெட்டரையும் லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த பெயரினுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஒரு கப்பலினுடைய தலைவரை போன்றதான், கேப்டனை போன்றதான். உங்கள் பெயரினுடைய sets the tone of impact of name in addition to name numbers. உங்கள் பெயருக்குன்னு ஒரு தாக்கம் இருக்குது, அந்த ஃபர்ஸ்ட் லெட்டருக்குன்னு ஒரு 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 தாக்கம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து number one five eight one five eight four, நம்ம ஏர்லியராக one five one five eight nine ஏதோ அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த பெயர் இருக்கிறவங்க இதை மட்டுமே இருந்தால் நம்ம ஒன்றும் ஆயிட முடியாது. ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், இதை வச்சு ஒன்றுமே ஆக முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த பெயரில் இந்த எழுத்துக்களில் ஸ்டார்ட் ஆகாதவங்க இந்த ஆர்டிக்கிளை கண்டுக்காதீங்க. Most common zodiac signs. ம் இதில் இதில் எல்லாம் சொல்கிறாங்க. என்ன, இதை இதை பொறுத்து இந்த எக்ஸாம் ரிசல்ட்ஸ்லாம் அமையாது. ஆகையினால உழைச்சு முன்னேறுங்க. இந்த எக்ஸாமுக்கான இந்த எக்ஸாமுக்குன்னு ஒரு கோச்சிங் சென்டர் த நாடி போகணும், நிறைய பேர் பணம் கட்டி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருப்ப இருப்பதற்கு காரணமே நாம் எந்த தேதியில் பிறந்தோம், என்ன பெயர் வச்சுக்கிறோங்கிறதுல இல்லை, ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல இருக்குது. நம்ம எப்படி அந்த ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இருக்கும்போது நம்முடைய முதிர்ச்சியாக நம்ம அந்த விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டோமா, படித்தோமா, அந்த விஷயங்களெல்லாம் கிரிட்டிக்கல் திங்கிங்கை அக்வயர் பண்ணோமா. அதாவது ஒரு விஷயத்தை அப்படியே புக்கில் எது இருந்தாலும் அப்படியே நம்பாமல் கேள்விகளை எழுப்பி அந்த கேள்விகளுக்கு பதிலை தேடி, அதான் கிரிட்டிக்கல் திங்கிங். எல்லாமே சரின்னு ஏற்றுக்கிறது இல்லை, அதில் அதில் விமர்சனம் வைக்கணும், பதிலை வைக்கணும், கவுண்டர் கேள்வி கேட்கணும். அதுதான் கிரிட்டிக்கல் திங்கிங். கிரிட்டிசிசம்ஸ் வைக்கணும், அந்த கிரிட்டிசிசமுக்கு ரிப்ளை கேட்கணும் ஆசிரியர்களிடத்துல. சரி, கேப்ரிகான் வந்து தமிழில் மகரம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியாது, மகரம் தான், மகரம் சொல்கிறாங்க. மகரம். அப்புறம் விர்கோ வந்து கன்னி ராசியா, அப்புறம் ஸ்கார்பியோ விருச்சகமா, ஏஆர்ஐஎஸ் வந்து மேஷமா, அப்புறம் ரிஷபமா. சரி, Capricorn kids are goal orient and rule keeping. இதில் இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், அப்போ நாங்கள்லாம் யார், அந்த மாதிரி தான் சொல்ல தோணுது. They lead easily and strive for excellence. They prepare well and have a strong sense of obligation. அப்படின்னா மற்றவங்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்கலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒழுங்காக தங்களுடைய தங்களுடைய லட்சியத்தை நோக்கி நகரணும். இதெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. என்ன?
இவங்க எழுதுனதை வந்து நான் ஏற்றுக்கல. அடுத்து பார்ப்போம். ஏற்கனவே அவங்க ஃபைனலாக என்ன சொல், சரி, இதில் ஒரு ரிஷபம் மட்டும் சும்மா வாசிப்போம். Tauruses are practical, focused and productive. Mm-hmm. They are great at jobs that need steadiness and patience. ஓஹோ, like those in public service. அப்போ ப்ரைவேட் சர்வீஸ்லாம் தேவையில்லையா? People born under the Taurus sign are often seen as trustworthy and dependable. ம் ம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இதை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க. ம் அதனால் சிவில் சர்வீஸ், அதாவது குடிமை சேவை முனைவோர் வந்து இது எல்லாத்தையும் கடந்து உங்களுடைய லட்சியத்தை லட்சியத்தை நோக்கி நகருங்க. மோஸ்ட் எசென்ஷியலு, அப்புறம் என்ன சொன்னாங்க, most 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 likely, most essential, இதெல்லாம் பார்த்து நம்பி ஏமாற வேண்டாம். முக்கியமாக வள்ளுவர் சொன்னதோட நான் முடிக்க விரும்புகிறேன். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். உழைச்சா கூலி உண்டு, தெய்வத்தால் கூட தர முடியலன்னா கூட. நன்றி, வணக்கம்.